தொடர்கதை பதினான்கு. ஹாய் ஜெயலட்சுமி என்று அழைத்து கொண்டே டாடா சுமோவிலிருந்து எட்டி பார்த்த அந்த வழுக்கை தலை நபர் கீழே இறங்க காயத்ரி தன் கையில் இருந்த துப்பாக்கியை ஜெயலட்சுமியின் இடுப்புச் சதை குழைவில் வைத்து அழுத்தினாள். கேட்டாள், யார் அந்த ஆளு? செல்போனை அணைத்த ஜெயலட்சுமி எச்சில் விழுங்கிவிட்டு சொன்னாள், அவர் ஒரு மாஜி MLA. பேரு பஞ்சவர்ணம். மாதத்துக்கு ஒரு கட்சி மாறிட்டு இருப்பார், அந்த ஆளா? ஆமாம். இவனும் உன்னோட பிஸ்னஸில் பார்ட்னரா? இல்லை. இதோ பார், அந்த ஆள் உன்கிட்ட பேசுறதுக்காக வந்துட்டுருக்கான். நீ என்ன சொல்லுவியோ ஏது சொல்லுவியோ எனக்கு தெரியாது. அந்த ஆள் இந்த இடத்த விட்டு ரெண்டு நிமிஷத்தில் கிளம்பி போயிடணும். இல்லைன்னா உனக்கு ஒரு தோட்டாவையும் அவனுக்கு ஒரு தோட்டாவையும் நான் கொடுக்க வேண்டியிருக்கும். வே வேண்டாம் வேண்டாம்னா சீக்கிரமாக பேசி அனுப்பிடு. சரியாக ரெண்டு நிமிஷம். நூற்றி இருபத்தோராவது வினாடி துப்பாக்கியை வாயை திறக்கும். காயத்ரி சொல்லி கொண்டிருக்கும் போதே பஞ்சவர்ணம் மாருதி வேனுக்கு பக்கத்தில் வந்தார். என்ன ஜெயலட்சுமி, இந்த நேரத்தில் இருட்டில் காரில் உட்காந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கா? வாங்க பஞ்சவர்ணம், இந்த ஏரியாவில் ஒரு சைட்டு விலைக்கு வருதுன்னு சொன்னாங்க, அதான் விசாரிச்சுட்டு போகலாம்னு வந்தேன். பஞ்சவர்ணம் உள்ளே எட்டி பார்த்தார். அவர் விட்ட மூச்சுக்காற்றில் ஃபாரின் விஸ்கி நாறியது. காயத்ரியை பார்த்துவிட்டு சின்னதாய் நெற்றி சுருங்கினார். ஜெயலக்ஷ்மி, யார் இந்த பாப்பா? நம்ம பத்திரிக்கை ஆஃபீஸில் வேலை பார்க்குற பொண்ணு தான். ஓ அப்படியா? அசிங்கமாய் பல்வரிசையை காட்டினார். நான் பார்த்ததே இல்லையே. புது அப்பாயின்மெண்ட். எந்த செக்ஷன்னு? எடிட்டோரியல். பாப்பா பேர் என்ன? காயத்ரியை குறுக்கிட்டு சொன்னாள். சிம்மவாகினி. பஞ்சவர்ணம் கண்களில் லேசாய் மிரண்டார். என்னது, சிம்மவாகினியா? பேரே வித்தியாசமாக இருக்குது. புனை பெயரா? இல்லை, அப்பா அம்மா வச்ச பேரே இதுதான். துர்கா பூஜை அன்னைக்கு பிறந்ததால் வச்ச பேர். அப்படியா என்றவர் ஜெயலக்ஷ்மியிடம் தாழ்ந்த ஸ்தாயியில், ஒரு நிமிஷம் கீழே இறங்கி வர்றியா ஜெயலக்ஷ்மி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றார். எதுவாக இருந்தாலும் நாளைக்கு காலையில் பேசிக்கலாம் பஞ்சவர்ணம், நாங்கள் அவசரமாக கிளம்பணும். என்ன ஜெயலக்ஷ்மி இவ்வளோ டென்ஷனாக இருக்கா? சைட்டு பார்க்க வந்த இடத்துல ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆஃபீஸில் நிறைய வேலை பெண்டிங்கில் இருக்குது. இஷ்யூ லேட் ஆகிடுமோன்னு மனசுக்குள்ளே ஒரு பயம், அதான் டென்ஷன். நீங்கள் கிளம்புங்க பஞ்சவர்ணம்.
நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு ஆஃபீஸுக்கு வர்றேன். கொஞ்சம் உட்காந்து பேச வேண்டியிருக்கு. பேசலாம் வாங்க. பஞ்சவர்ணம் தன் பாழடைந்த பல்வரிசையை மறுபடியும் காயத்ரிக்கு காட்டினார். வரட்டுமா பாப்பா? ம். காயத்ரி தலையாட்ட பஞ்சவர்ணம் தன் டாட்டா சுமோவுக்கு போனார். அடுத்த சில வினாடிகளில் அது புகை தள்ளி புறப்பட்டது. காயத்ரி துப்பாக்கியால் ஜெயலட்சுமியின் இடுப்பை நிரடினாள். ம் போலீஸ் கமிஷனர் ஜோதிலிங்கத்துக்கு ஃபோன் பண்ணு. விட்ட இடத்துல இருந்து பேசு. ஜெயலக்ஷ்மி செல்போனில் ஏ டயல் பட்டனை தட்ட மறுமுனையில் ரிங் போயிற்று. கமிஷனர் ஜோதிலிங்கம் குரல் கொடுத்தார். ஹலோ சார், நான் இமயம் பத்திரிகையின் ஆசிரியர் ஜெயலக்ஷ்மி. சொல்லுங்கள் மேடம். போலீஸில் நான் சரணடைய விரும்புகிறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதுக்குள்ளே லைன் கட் ஆகிடுச்சு. என்ன விஷயம்? எதுக்காக சரணடைய விரும்புகிறதா சொன்னீங்க? அது வந்து I feel guilty. தெரிஞ்சோ தெரியாமலோ சில தப்புகளை பண்ணிட்டேன். காயத்ரி துப்பாக்கியால் ஜெயலட்சுமியின் இடுப்பை பலமாய் குத்திவிட்டு மெல்லிய குரலில் சொன்னான். பண்ணின தப்பையெல்லாம் சொல்லு. ஜெயலட்சுமி வியர்த்து வழிந்து கொண்டே போலீஸ் கமிஷனரிடம் பேச ஆரம்பித்தாள். சார், நான் சில பெண்களுக்கு மும்பையில் வேலை வாங்கி தர்றதா சொல்லி விபச்சார தரகர்கள்ட்ட மாட்டி விட்டுட்டேன். காயத்ரி குறுக்கிட்டு கிசுகிசுத்து சொன்னாள். உன் எக்ஸ் புருஷனை பற்றி சொல்லு. ஜெயலக்ஷ்மி தொடர்ந்தாள். இந்த விவகாரத்தில் என் கணவர் வினோத்துக்கும் பெரிய பங்கு உண்டு. அவர் இப்போ மும்பையில் இருக்கார். எனக்கு கடந்த ஒரு வாரமாக வார காலமாக ஏகப்பட்ட மன உளைச்சல், பெரிய தப்பு பண்ணிட்டதா அடிமனசில் உறுத்தல். அதான் உங்ககிட்ட உண்மைகள் எல்லாம் சொல்லி போலீஸில் சரணடைஞ்சு சட்டம் தர்ற தண்டனையை ஏற்றுக்க முடிவு பண்ணிட்டேன். காயத்ரி மறுபடியும் குறுக்கிட்டு ஹஸ்கி வாய்ஸில் சொன்னாள். உன் புருஷன் வினோத்தோட மும்பை அட்ரஸையும் செல்ஃபோன் நம்பரையும் கமிஷனர்கிட்ட சொல்லு. ஜெயலக்ஷ்மி சொன்னாள். சார், என் கணவரோட மும்பை அட்ரஸை சொல்கிறேன், நோட் பண்ணிக்குங்க. காயத்ரி அவள் சொல்லி முடிக்கும் வரை காத்திருந்தாள். பின் ஜெயலட்சுமியிடம் இருந்த செல்போனை வாங்கி தன் காதில் பொருத்தி கொண்டாள். கமிஷனர் ஜோதிலிங்கத்தின் குரல் கேட்டது. குற்றத்தை நீங்களே ஒத்துக்கிட்டு போலீஸில் சரணடைய விரும்புறது உண்மையிலேயே நல்ல பாலிசி. குற்றம் செய்துவிட்டு போலீஸில் பிடிபடாமல் இருக்கும் எல்லோரும் உங்கள் மாதிரியே முடிவுக்கு வந்துட்டா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பாதி தலைவலி குறையும். நீங்கள் நேராக பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சரணடைஞ்சிடுங்க. கமிஷனர் பேசிக்கொண்டிருக்கும்போதே செல்போனை அணைத்தாள் காயத்ரி. அதை நன்றாக துடைத்து ஜெயலட்சுமியிடம் கொடுத்தாள். போலீஸ் கமிஷனர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி ஒத்துழைப்பையும் கொடுத்து உனக்கு என்னோட நன்றி. ஆனால் நீ போலீஸில் சரணடைகிறது எனக்கு பிடிக்கலை. ஜெயலக்ஷ்மி அவளை திக்கென்று பார்த்தாள். நீ நீ என்ன சொல்கிற?
சொன்னது புரியலையா? நீ பண்ணின குற்றங்களுக்காக அனாவசியமாக போலீஸுக்கு போய் சரணடைய வேண்டாம்னு சொல்கிறேன். நீ தானே சரணடைய சொன்னேன். சொன்னேன். இப்போ அது தேவையான்னு மனசுக்கு படுது. நீ போய் போலீஸில் சரணடைஞ்சா போலீஸ் என்ன பண்ணுவாங்க? எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க. உன்னை அரெஸ்ட் பண்ணி லாக்கப்பில் வைப்பாங்க. அப்புறம் நாளைக்கு மேஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்பாக கொண்டு போய் ஆஜர்படுத்துவாங்க. அவர் உன்னை பதினஞ்சு நாள் காவலில் வைக்க சொல்வார். போலீஸ் விசாரணை முடிஞ்சதும் நீ ஒரு நல்ல லாயரை வச்சு ஜாமீனுக்கு அப்ளை பண்ணி எப்படியாவது வெளியே வந்துடுவ. கேஸ் எப்படியும் பத்து வருஷம் நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒரு கை குழந்த மாதிரி. கன்னத்தை லேசாக தட்டி ஒரு மிட்டாய் கொடுத்தா போதும், யாருக்கிட்ட வேணும்னாலும் கைகளை நீட்டிக்கிட்டு வந்துடும். அந்த காரியத்தை நீயும் பண்ணாமல் இருக்க மாட்ட. கோர்ட்டில் பத்து வருஷம் கேஸ் நடந்து கடைசியில் சட்டம் ஏமாந்து போய் உனக்கு விடுதலை கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ நீ பண்ணின குற்றத்தை என்கிட்டையுமே ஒத்துக்கிட்ட, போலீஸ் கமிஷனர்கிட்டையுமே ஒத்துக்கிட்ட. இவ்வளவு திறந்த மனசோட நீ கொடுத்த வாக்குமூலத்தையே ஆதாரமாக வச்சு உனக்கு தண்டனை கொடுத்தா என்ன? ஜெயலக்ஷ்மி காயத்ரி கலவரப் பார்வை பார்க்க அவள் தொடர்ந்தாள். போலீஸ் கமிஷனர் ஜோதிலிங்கம் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து உன்னோட எக்ஸ் கணவனை வேணும்னா கோர்ட்டுக்கு கொண்டு போய் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கட்டும். நான் உன்னை இங்கேயே தண்டிக்கிறதா தீர்மானம் பண்ணிட்டேன். துப்பாக்கியை வயிற்றில் அழுத்தினாள். ஏ, என்னை மன்னிச்சிடு, இனிமே நான் தப்பு பண்ண மாட்டேன். பண்ணின தப்புக்கு பரிகாரம் மன்னிப்பு கிடையாது, தண்டனை தான். இது இந்த சிம்ம வாகினியோட கொள்கை. உன்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்கிறதுக்கு நான் ஒன்றும் சாரா மணி தேவியோ அல்ல அன்னை தெரசாவோ கிடையாது. ஒரு சாதாரண மனுஷி, அநியாயங்களை பார்த்தா காண பொறுக்காத ஒரு பெண். ஜெயலக்ஷ்மி கண்ணீரோடு கைகளை கூப்பினாள். உன் உன்னை என் பொண்ணாட்டம் நினச்சி கேட்டுக்கிறேன், என்னை ஒன்றும் பண்ணிடாத. நீ மும்பைக்கு அனுப்பி வச்சு அந்த ஏழெட்டு பெண்களை என்னைக்காவது ஒரு நாளாவது நினச்சி பார்த்துருப்பியா? ஒருத்தனுக்கு வாழ்க்கப்பட்டு அழகாக குடும்பம் நடத்த வேண்டிய பெண்களை விபச்சார சாக்கடையில் நெளியற புரோக்கர்களை மாற்றின உன்னை நான் எப்படி மன்னிக்க முடியும்? உன்னை மாதிரியான பெண்களுக்கு இதுதான் முடிவு. ட்ரிகரை அழுத்தினாள் காயத்ரி. சைலன்சர் பொருத்தப்பட்ட துப்பாக்கி முதல் தோட்டாவை உமிழ ஜெயலக்ஷ்மியின் உடல் அதிர்ந்தது. இரண்டாவது தோட்டாவுக்குச் சரிந்தது. காயத்ரி மாருதி வேனில் இருந்து கீழே இறங்கினாள். சாரி ஜெயலக்ஷ்மி, இப்படி ஹைவேஸ் ரோட்டில் இரண்டு தோட்டாக்களை வாங்கி சாக வேண்டுமென்பது உன் விதி. பெட்டர் லக் நெக்ஸ்ட் ஜென்மம். காயத்ரி இருட்டில் நடந்தாள். நிமிஷ நேரம் நடந்திருப்பாள். காயத்ரியின் தோளில் கனமாய் ஒரு கை விழுந்தது.